வணக்கம் மாணாக்கர்களே. இப்பொழுது இந்த நேரத்தில் உங்களுக்கு எல்லாம் தெளிவாக கொஞ்சம் ஓய்வாக இருப்பீங்க. உங்களுக்கு நல்ல மனசில் நன்றாக பதியும். அதனால் உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஒரு சிம்பிளான ஒரு மருத்துவம். அந்த மருத்துவத்தை உங்களுக்கு நான் வந்து இப்போ நான் சொல்ல போகிறேன். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு அது பேதி கல்பம். அது பேதி கல்பம். அது ராஜபேதி. ராஜபேதி உங்களுக்கு நான் வந்து சிறப்பாக அதை நான் சொல்கிறேன். அதுக்கு ராஜபேதின்னு பேர், சுகபேதின்னு பேர். விபூதியா கொஞ்சம் எடுத்துக்கூட. ராஜபேதி, சுகபேதி ரெண்டு பேரும்.
சரி போய் பாரு. சண்டை வந்துட்டு போறாரு. அவரு அங்கே கூட்டாரு. சண்டையை வரலாமா ஒன்றும் வந்தோனா சாப்பாடு கொடுத்து பசங்க பாடு கொடுத்துரு. ஓ, அன்னைக்கு அன்னைக்கு விட்டா அன்னைக்கு பார்க்கணும்.
அந்த குங்குமத்தை கொடுங்க.
அப்போ அதனால அப்போ சரக்கு இருக்கிறதுனால அங்கே போய் தருவாங்க.
மக்களே, ராஜபேதி, சுகபேதி.
நீ ஏன் கொடுத்த?
ஒரு அற்புதமான நல்ல ஒரு அந்த பேதிக்காக நல்ல ஒரு மருந்தை வந்து உங்களுக்கு நான் வந்து தெளிவாக நான் சொல்கிறேன். அந்த மருந்து என்னென்ன மருந்து, சுகபேதிக்கு என்னென்ன மருந்து, அதை எப்படியெல்லாம் செய்யணும், அந்த முறை ரொம்ப எளிய முறை தான் உங்களுக்கு. அதுதான் வந்து இப்போ நான் இப்போ சொல்ல போகிறேன் மக்களே, மாணாக்கர்களே. சிறப்பாக இந்த நேரத்தில் உங்களுக்கு சொன்ன நல்ல மனசில் நன்றாக ஒரு பதிவு.
என்ன சட்னிக்கு வெங்காயம் வாங்குறியா?
நிலவாகை அல்ல நிலாவரைன்னு சொல்லுவாங்க, நிலவாகைன்னு சொல்லுவாங்க.
தானா?
ஏன் நிலாவரை அப்படின்ற அந்த பேர் வந்ததுன்னா, இந்த பிறைய மாதிரி இருக்கும், நிலா மாதிரி, நிலா இந்த பிறைய மாதிரி இருக்கும் அந்த
வரட்டும், சண்டை கிண்டை வரட்டும்,
அந்த வாகையினுடைய அந்த காய், வாகையினுடைய காய் நல்லா ஒரு பிறை மாதிரி இருக்கும் அழகா.
என்ன?
அதனாலதான் வந்து
ம்.
அதுக்கு நிலாவிரை அப்படின்னு அதுக்கு பேர் வந்தது, அல்ல நிலவாகை அப்படின்னு பேர் வந்தது.
ம்.
அந்த நிலவாகை
சரி, சட்னி வை, சாப்பிட்டு அப்புறம்
நல்ல ஒரு பெரிய ஒரு அற்புதமான நல்ல ஒரு மருந்து.
சாப்பிட்டு சாப்பிட்டு.
பலவிதமான அனுமானத்தில் நீங்க கொடுத்துட்டீங்கன்னா பலவிதமான ரோகத்தை சரியாக்கக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல ஒரு மூலிகை அது நிலவாகை. அந்த நிலவாகை அதில் ஒரு பங்கு.
பொங்கல்லாம் அப்படிதான் போச்சு.
பொங்கல்
எப்படி போச்சு
அப்படின்னு கேட்குறாங்களா?
நம்ம சேனலுக்குள்ள நம்ம கேட்டுக்கிறோம்.
அது சரி ஐயா, பொங்கல்லாம் ரொம்ப சிறப்பாக போச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பொங்கல் நன்றாக
சரி சாமி.
அருமையாக இருந்தது. அதோட இன்னைக்கு இன்று காணும் பொங்கல்.
பொங்கல் இப்படிதான் கொண்டாடணும்னு ஏதாவது முறை இருக்கா சாமி?
பொங்கலே வந்து சூரிய பொங்கல்.
ம்.
இது வந்து உழவர்கள் திருநாள். இப்போ யாரும் வந்து மாடு உடலை, நமக்கு வந்து அந்த மாடுகள்லாம் நம்ம வந்து அந்த காலத்தில் எந்திரங்கள்லாம் வேற எந்திரங்கள்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
அதனால மாடுகள் வச்சு தான் உழவுகள்லாம் செய்தோம்.
ம்.
அதுக்கு அந்த 2 நாள் அதுக்கு ஓய்வு, இந்த 3 நாள் ஓய்வு. அதுக்கு மாட்டு பொங்கல்னு அதை வச்சு அதுக்கு நிறைய தோரணங்கள்லாம் கட்டி அதுக்குன்னு தனி ஒரு பொங்கலை வச்சு, அப்போ அந்த காலத்தில் வண்டிகள் அப்போல்லாம் கட்டை வண்டி தான் எங்கள் காலத்தெல்லாம்.
ம். ம்.
அப்புறம் அப்புறம் தான் அந்த டயர் வண்டிகள்லாம் வந்தது. கார் வந்ததுக்கப்புறம் டயர் வண்டிகள் வந்தது.
சரி சாமி.
அந்த வண்டிகளை விட்டு அதுக்கு நிறைய அலங்காரம் பண்ணி வண்டிகள்லாம் எல்லாம் முளைக்குச்சின்னு சொல்லுவாங்க.
இப்ப சாமி.
அதில் ரெண்டு இதில் ஒரு 5-6 முளைக்குச்சி, அந்த சைடு 6 முளைக்குச்சி இருக்கும்.
ம்.
அதெல்லாம் பிடிச்சிக்கிட்டு மக்களை எல்லாம் ஓடி எல்லா குழந்தைகளும் ஓடி விளையாடுங்க.
ம்.
எல்லாம் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல், சாயந்தரமாக மஞ்சி விரட்டு இப்படிலாம் உண்டு.
ஓஹோ. இப்ப கல்யாணம் ஆனவங்கெல்லாம் வந்து இப்படிதான் முதல் வருஷம் மணப்பெண்கள்லாம் வந்து பெண்கள் வந்து விரதம் மேற்கொள்றது இதெல்லாம் பண்ணுவாங்கல்ல.
அதெல்லாம் பண்ணுவாங்க. பெண்கள்லாம் வந்து புதுசாக கல்யாணம் பண்ணுவாங்க. அந்த கோயில் வந்து அங்கே எங்கெங்க கோயில், கன்னி கோயில் எங்கே இருக்குது,
அதோட விரத
அதோட பொறையாத்தா கன்னி கோயில், இந்த மாதிரி ஒரு ஆலயங்களில் அந்த ஊரில் இருக்கிற கன்னி பெண்கள்லாம் வந்து ஒன்றாக அதை சேர்ந்துருவாங்க. ஒன்றாக சேர்ந்து எல்லாம் கும்மி அடிப்பாங்க. அந்த கடவுளை விரதம் இருந்து அன்னைக்கு எல்லாம் கும்மி அடித்து சாயந்தரம் தான் வந்து அதுக்கு சாமியெல்லாம் மலையேற்றிட்டு வந்து சாப்பிடுவாங்க.
சரிங்க.
அதோட அந்த கும்மி அடிச்சுட்டு வராங்கன்னா அந்த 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 கன்னி பெண்களுக்கெல்லாம் அதுக்கு வந்து ஆழங்கள்லாம் கரைச்சி ஒரு பாதுகாப்பாக தான் உள்ளாரையே அடைப்பாங்க.
ஓ.
அப்பேற்பட்ட அந்த காலத்தில் ஐதீகங்கள்லாம் நிறைய இருக்குது.
அந்த விரத முறைகள்லாம் இருந்தா கொஞ்சம் சொல்லுங்க சுவாமி, நேயர்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்.
அந்த அந்த விரத முறைகள் திருமணமாகாத கன்னி பெண்களுக்கு வாழைன்னு பேரு. அந்த பாலாம்பிகை, பாலா, அந்த பாலா எங்கிட்ட பால பருவம், அவங்கெல்லாம் வந்து இந்த கன்னிகள் ஆடும் பொழுது நல்ல நாடுலாம் ரொம்ப செழிப்பாக இருக்கும்.
ம்.
அவங்களுடைய வந்து தேவதைகள்லாம் கூப்பிட்டு அடைச்சி பாட்டு பாடுவாங்க. இப்போ சித்தர்கள் இதுக்காக வந்து மூலிகையிலேயே பாட்டு எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
இந்த மூலிகைகளுக்கு ஒரு ஒரு நோய்களுக்கும் கூட சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
சொல்லலையா? கும்மியடி பெண்ணே கும்மியடி கொங்கை குலுங்க குலுங்க கும்மியடி, கும்மியடி பெண்ணே கும்மியடி கொங்கை குலுங்க குலுங்க கும்மியடி, ஆவாரம் தோளும் கல்மதமும் நல்ல அழகு கொன்றை பட்டையுடன் மிளகுடன் சேர்த்து வாகாய் காய்ச்சி கூடி தீட நீர் அழிவுகள் வாங்கும் என்று அடியுங்கடி சொல்லுவாங்க. அப்போ வந்து அது மாதிரி பாட்டு நிறைய பாட்டுகள்லாம் இருக்குது. மருத்துவத்துக்கெல்லாம் பாட்டு இருக்குது, ரசவாதத்துக்கு பாட்டு இருக்குது, நிறையாத்துக்கும் பாட்டு இருக்குது, எல்லாம் பாடலாவேலாம் இருக்குது. இவங்க வந்து நல்லா விரதம் இருந்து அவங்க திருமணம் நடக்கும், சுபிட்சமா இருக்கும், நாடு நல்லா இருக்கும். இதை போல இந்த இந்த பொங்கல் சமயத்துல இந்த சில சமயத்துல மழைகள்லாம் இல்லாம இருக்கும்.
ஆ.
அந்த மழைகளெல்லாம் வந்து நிறைய மழை பெய்யணுங்கிறதுக்காகவே அதுக்கு இந்த பாடலெல்லாம் பாடி இது பண்ணும்போது நல்லா மழைகள்லாம் வரும் அந்த ஊர்ல, நல்லா சிறப்பாகவே இருக்கும். நல்ல ஒரு அற்புதமான இந்த ஒரு இந்த பொங்கலுக்கு நிறைய முறைகள். பெண் இந்த பறைகள் அடிப்பாங்க.
ம்.
பறை அடித்து அதை ஆட்டம் ஆடுவாங்க, பாட்டங்கள்லாம் பாடுவாங்க, ஒப்பரி வைப்பாங்க. அது வந்து மழை இல்லாத, அது என்னன்னு கேட்டீங்கன்னா மழையே இல்லைன்னு சொன்னா அந்த காலத்துல ஒரு ஒரு ஐதீக முறை இருக்குது.
ம்.
மழை இல்லாத இருக்கிற பொழுது ஏரி குளம் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த ஏரி குளங்கள்லாம் இருக்கிற இடத்துல போய் இந்த விடோக்கள் இருக்காங்க இல்லையா, கணவனை இழந்தவர்கள்,
ம். ஆமா. ஆமா.
அவங்கெல்லாம் 4-5 பேர் 10 பேர் எல்லாம் ஒன்றா கூடுவாங்க இந்த ஊரில்.
ம்.
அந்த ஒன்றாக கூடி அங்கே ஏரிக்கரையில், குளத்தங்கரையில், ஆத்தங்கரையில் போய் பொங்கல் வச்சு அதுக்கு அந்த ஒரு பாவை செய்வாங்க, பொம்மை, ஒரு கொடும்பாவி.
ம். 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 ம்.
அந்த கொடும்பாவியை செஞ்சு முறத்தில் வச்சிருவாங்க.
ம்.
முறத்தில் வச்சுட்டு அவங்க என்ன சொல்லுவாங்க, மாறு எழவு மயிர் எழவு,
ம். ம்.
மாறு இழவு மயிர் இழவு அப்படின்னு சொல்லி அவங்க மாறு அடிச்சுப்பாங்க. அப்படி அடிச்சுக்கிட்டு படைச்சிட்டு வந்துட்டாங்கன்னா அன்றே மழை விடாத அடிக்கிற மழை ஏறி தொம்பிடும். இதெல்லாம் நாங்கெல்லாம் பார்த்தது தான் இதெல்லாம்.
ம்.
அந்த மாதிரி எல்லாம் ஒவ்வொருக்கும் ஐதீகங்கள், நிறைய ஊர்ல ஐதீகங்கள்லாம் இருக்குது. இப்போ அந்த மாதிரி ஒரு முறைகள்லாம் இங்கே ஒன்றும் இப்போதைக்கு இல்லை. இந்த நான் முறைகள்லாம் நான் பார்த்ததெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 50-60 ஆண்டுக்கு முன்னாடி தான் நான் வந்து அதெல்லாம் நான் பார்த்தது.
ம்.
நல்லா சிறப்பாக. இப்போ ஒன்றும் அந்த மாதிரிலாம் ஒன்றும் எனக்கு நான் இன்னும் பார்க்கல.
சரி.
மழைகளுக்காக வேண்டியது. அதுமாதிரி பொங்கல் திருநாளுக்கு நல்லா இப்போ வந்து இந்த கதிர் நல்லா சம்பா பயிர் அந்த காலத்தில் அழகாக வந்து அந்த கதிரை வராமல் சாவியாக வந்திருக்கும், வெள்ளை வெள்ளையாக பூத்திருக்கும்.
ம். அப்படியா?
ஆமாம், அந்த வெள்ளை வெள்ளையாக பூத்திருக்கும். அதெல்லாம் பிடுங்கிட்டு வந்து அதில் அழகாக சடை மாதிரி பின்னி மாட்டுகளுக்கு அது தோரணம், கழுத்தில் கட்டுறது தோரணம் பார்க்கறது ரொம்ப அழகாக இருக்கும்.
ஆ. ஆ. ம்.
நாங்கெல்லாம் பண்ணுவோம், எனக்கு அதெல்லாம் தெரியும்.
சரி, சரி. கூடை பின்னுற மாதிரி.
அதோட
கூடைகள் பின்னும்ல.
ஆமாம் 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 ஆமாம், அதே போலதான் ரொம்ப ஒரு சிறப்பாக நல்லா இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு நல்ல இந்த நேரத்தில் நல்ல ஒரு சுகபேதி எல்லாம் அது இது ஏதாவது சாப்பிட்ருப்பீங்க பொங்கலில். சிலர் இப்போ இந்த காலத்தில் மாட்டு பொங்கல் வந்து இது வந்து சைவ பொங்கல் தான். இப்போ வந்து எல்லாருமே வந்து இந்த மாட்டு பொங்கல் அசைவ பொங்கலாக அதை கொண்டாடுறாங்க. இந்த குலதெய்வத்தை படைக்கணும்னு சொல்லுங்க, ஆடு மாடு கோழி ஏதோ வச்சு எல்லாம் அவங்களுக்கு இஷ்டப்பட்டதை கொண்டு வந்து படைச்சி கிடச்சி ஏதாவது நல்லா சாப்பிடுவாங்க. அப்படி இருந்தாலும் அதெல்லாம் வந்து அஜீரண கோளாறுகள்லாம் ஏற்பட்டு வயிற்றுல சில சிக்கல்லாம் ஏற்பட்டதுன்னா அதுக்காக தான் வந்து நல்ல அற்புதமான ஒரு சுகபேதி ஒரு மருந்து சொல்றேன். அதை நல்லா கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். சூரத்து நிலவாரை ஒரு முக்கால் வளம் எடுத்துக்குங்க.
நெட்டு ஸ்லோவா இருக்கு சாமி நம்ம ஏரியாவில்.
ஆமாம் ஆமாம், நெட்டு ஸ்லோவாக தான் இருக்கு. எனக்கே ஸ்லோ கம்மியாக தான் இருக்கு.
நெட்டு நம்ம ஏரியாவில் கொஞ்சம் ஸ்லோவா இருக்கு.
ரொம்ப நெட்டு தான் சரியாகவே போகல, ஒன்றும் வரல. என்ன
ஏன்னா எல்லாரும் வந்து நெட்டை பயன்படுத்திட்டு இருக்காங்க.
பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து சூரத்து நிலாவார ஒரு எடுத்துங்க, முக்கால் பலம் எடுத்துங்க.
ம்.
சோம்பு கால் பலம் எடுத்துங்க. சோம்பு வந்து கால் பலம். சோம்புனாக்கா பெருஞ்சீரகம். சுக்கு அதுலேயும் ஒரு கால் பலம்.
ம்.
கொத்தமல்லி இந்த விதை இருக்கு இல்லையா, அதில் ஒரு பழம்.
ஆமா.
சீனா கல்கண்டு ஒரு பழம். நன்றாக தெரிஞ்சுங்க. சூரத்து நிலாவாரை முக்கா பழம். ஒரு பழங்கிறது 35 கிராமு. அரை பழம் 17 கிராமு. 8 கிட்டத்தட்ட எடுத்துங்க, ஒரு 25 கிராம் அளவுக்கு எடுத்துங்க. சூரத்து நிலாவாரை ஒரு 25 கிராம் எடுத்துங்க. அதை போல சோம்பு அதில் ஒரு 10 கிராம் எடுத்துங்க. சோம்பு ஒரு 10 கிராம். சுக்கு அதில் ஒரு 10 கிராம் எடுத்துங்க. கொத்தமல்லி தனியா அதில் ஒரு 35 கிராம் எடுத்துங்க. அடுத்தபடியாக சீனா கல்கண்டு, வெள்ளையா இருக்கும் சீனா கல்கண்டு, அதில் ஒரு 35 கிராம். இதெல்லாம் ஒன்றாக எடுத்து போட்டு ஒன்றாக இடிங்க. இடிச்சு நல்ல ஒரு துணியில நல்ல ஒரு வஸ்திரகாயம் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வஸ்திரகாயம் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு அரை லிட்டர் தண்ணியை அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. நான் சொன்ன சரக்கு இத்தனை சரக்குமே அதில் போடணும். இதெல்லாம் ஒரே ஒருத்தருக்கு ஒரே ஒரு ஒரு நேரம் சாப்பிட்றதுக்காக தான் இது. தண்ணியை ஒரு அரைப்படி அப்படின்னா 1 லிட்டர் தண்ணி வச்சிங்க. அரைப்படினா படி என்னாக்க பெருசு, பெரிய படி. இதில் வந்து 1 லிட்டர் தண்ணி வச்சிங்க. சூரத்து நிலா வர ஒரு 25 கிராமு, சோம்பு ஒரு 10 கிராமு, சுக்கு 10 கிராமு, கொத்தமல்லி ஒரு 35 கிராமு, சீனா கல்கண்டு அது 35 கிராம். இத்தனை சரக்குகளையும் ஒன்றாக இடித்து அதில் கொட்டுங்க. அப்படி கொட்டி ஒரு படி தண்ணியில் விட்டு நல்லா கொதிக்க வச்சு கியாழமாக பண்ணிவிடுங்க. நல்லா கொதிக்க வைங்க. நல்லா கியாழம் நல்லா கொஞ்சம் சுண்ட வைங்க.
அதை காய்ச்சி இறக்கி கொஞ்சம் அதில் பசும்பால் விட்டு ஒரு அழகான ஒரு கால்படி, ஒரு கிளாஸு, அதில் கொஞ்சோண்டு பசும்பால் கொஞ்சோண்டு விட்டுடுங்க. அதை பசும்பாலை விட்டு அதை நீங்கள் சாப்பிட்டுடுங்க காலையிலேயே. அப்படி நீங்கள் சாப்பிட்டுட்டுனா நல்லா ஒரு 3 மணி நேரம் கழித்து நல்லா பேதி ஆகும். வயிற்றுல இருக்கிறது பாரு, நல்லா கலக்கலக்குன்னு கலக்கி எடுத்துரும். கலக்கலக்குன்னு நல்லா கலக்கி எடுத்து நல்லா இஷ்டம் மாதிரி நல்லா பேதி ஆகும். இந்த இழப்பு, இருமல், சளி கிளி மற்றது போக்குவரத்து எல்லாமே வந்து எல்லாம் கம்ப்ளீட்டாக எல்லாம் வெளியாயிடும். ரொம்ப தண்ணி தாவங்கள் அது இது பல விதமான பிரச்சனை இருக்கும். அதெல்லாம் வந்து உடம்பு களைப்பு சோர்வெல்லாம் இதில் ஒன்றும் வராது.
சாமி இடர்பாடுக்கு மன்னிச்சிருங்க.
ம்,
ஒரு அன்பர் அஜய்குமார்னு ஒருத்தர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு.
என்ன கேட்டிருக்காரு?
வணக்கம் ஐயா, ஒரு சந்தேகம்.
ஆ ஆ
நாம் தெரியாத புதிதாக ஒரு இடமோ நபரிடமோ அணுகும் போது திருஷ்டி தீயவை அண்டாமல் இருக்க ஏதாவது வழிபாடு முறை மந்திரமோ உள்ளதா?
ஆ ம் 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 ஆ
நன்றி.
ஆ அதுக்கு அப்படி ஏதாவது போறீங்கன்னு சொன்னா, இந்த வீட்டில் புறப்படும் பொழுதே கொஞ்சம் விபூதி எடுத்து கையில, இடது கையில வச்சு,
ஏன்னா இதெல்லாம் சுவாமி யாருக்குமே சொல்ல மாட்டேன். இதுதான் வந்து நம்ம நேயர்கள் கேட்டதுக்கு இணங்க இது நமக்காக சொல்றேன். சொல்லுங்க சுவாமி.
அப்போ நீங்க என்ன செய்றீங்கன்னு கேட்டீங்கன்னா, சாதாரணமா இடது கையில கொஞ்சம் விபூதியை வச்சு வலது கையால மூடி ஈசானியத்தை பார்த்து,
ஈசானிய திசை திசையா சுவாமி?
திசை ஈசானிய திசைன்னா வடக்கும் கிழக்கும் உள்ள மூலை ஈசானிய மூலை, வடகிழக்குன்னு சொல்றது வடகிழக்கு, அந்த மூலைக்கு பேர் ஈசானியன்னு பேரு.
சரி.
அந்த ஈசானியத்தை பார்த்து அந்த இடது கையில விபூதி வச்சு வலது கையால் மூடி சிவசிவா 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 சிவசிவான்னு 5 முறை சொல்லி அப்படியே கொஞ்சம் எடுத்து நெத்தியில் அண்ணாந்து அப்படியே கிழக்க பார்த்து அப்படியே சிவசிவா சிவசிவா சிவசிவான்னு அதை பூசிக்கிட்டு 5 3 தடவை சொல்லிட்டு பூசிக்கிட்டான்னா 8 முறை ஆகிடும். உங்களை யாருமே எந்த சூனியங்கள் எந்த மந்திரங்கள் எதுவாக இருந்தாலும் எப்பயே கண் திருஷ்டிகளும் உங்களை ஒன்றும் பண்ணாது.
அப்படியே இல்லை, காலையிலேயே நீங்கள் வந்து தூங்கி எழுந்திரிச்சு எல்லாம் குளிச்சுட்டு பல்லாம் விளக்கிட்டு வந்து குளிச்சுட்டு வந்து போய் கொஞ்சம் விபூதி எடுத்து அப்படியே கொஞ்சம் நெத்தியில் வச்சு அப்படியே உங்களுடைய தோலில் கொஞ்சம் வைங்க. ஓம் அந்தமும் கட்டு, ஆகாசமும் கட்டு, 8 திசையும் கட்டு, 32 திக்கும் கட்டு, என்னையும் கட்டு, நான் இருக்கும் இடத்தையும் கட்டு சுவாகா அப்படின்னு சொல்லி இந்த விபூதியை எடுத்து திருநீர் எடுத்து பூச்சிட்டா கூட உங்களை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. இதெல்லாம் வந்து சித்தர்கள் அகத்தியர்கள் சொன்ன மந்திரங்கள் இதெல்லாம். ரொம்ப நன்றி. அடுத்தபடியாக இந்த சூரணத்தை நன்றாக கொதிக்க வச்சு ஒரு கிளாஸு.
நெட்டு இல்லாதனால நம்மளுடைய நேயர்கள் வர்றதுக்கு வந்து குறைவாவே இருக்கு சாமி.
ஆமாம், நெட்டு தான் இல்லை. சரி, அப்புறம்
இப்ப வந்து 63 நபர்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆமாம்
நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, ஷேர் பண்ணி விடுங்க நம்ம சேனலை. அப்பதான் வந்து மேலும் மேலும் வந்து ஐயா நம்மளுக்கு மருத்துவ குறிப்பை போடுவாங்க. 63 பேர் இருக்கீங்க. 63 பேரும் நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுக்கணும். அதாவது ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலயும் ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முக்கியமா சுவாமி அப்படியே நீங்களும் நேயர்கள் கிட்ட
மக்களே, நேயர்களே, உங்களுக்கு அன்று இந்த மருந்தை நல்லா பேதியாகும்.
சொல்லிடுங்க.
பேதியானதுக்கு அப்புறமா சாயந்தரமா ஆயிடுச்சுன்னா பொரிச்ச குழம்பு, கத்திரி பிஞ்சி, அவரைக்காய் பிஞ்சி, முருங்கை பிஞ்சி, மிளகு, இந்த மிளகு, நீர் சாதம், தண்ணீர் சாதம், இதெல்லாம் சாப்பிடலாம். இப்படியெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா அதுக்கு பத்தியம் முறிப்பு, வேற ஒன்றும் இல்லை. உப்பை வறுத்து போட்டுக்குங்க. மாலையில் மிளகு கடலை இட்டு கியாழம் சாப்பிடுங்க. மிளகு கடலை இட்டதுன்னா மிளகை போட்டு அப்படியே வறுக்கிறோம். மத்தால கடைஞ்சிட்டோம்னா அதில் தண்ணி எடுத்து சுயங்கன்னு தண்ணி ஊற்றி, அதான் மிளகு கடலைன்னு பேர். அப்படி விட்டு தண்ணி விட்டு கொதிக்க விட்டு அதை சாப்பிடுங்க. சர்க்கரை போட்டு சாப்பிடுங்க, வெள்ளத்தை போட்டு. உங்களுக்கு எல்லாமே அந்த பிரச்சனை, எந்த விதமான பிரச்சனையுமே இருக்காது. மக்களே, மாணாக்கர்களே, இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் சிறப்பான நல்ல ஒரு இந்த பதிவினை நான் சொல்லியிருக்கிறேன். வாங்க எல்லாம்
72 வியூஸ் தான் போயிருக்கு ஐயா.
இதில் ஒன்றுமே இல்லை.
நன்றி, மிக்க நன்றி ஐயா உங்களுக்கு.
நன்றி, மிக்க நன்றி, நன்றி. அனைவருக்கும் என் இரவு வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நாளைக்கு நான் சிறப்பான நல்ல ஒரு காணொலி போடுறேன்.
அவர் ஐயா அந்த அஜய் வந்து உங்களுக்கு நன்றி தெரிவிச்சிருக்காங்க ஐயா.
சந்தோஷம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். நீடு ஊழி வாழுங்க.
நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஐயா.
அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எல்லாரும் அதை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய ஆதரவு வேணும். நல்லா சிறப்பான சொல்லித்தரேன்.
நன்றி, நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம். என் பொருட்டு வாழ்க. வணக்கம். எத்தனை பேர் பேருக்கு? 69.